Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு டிஃபன், ஒரு தோசை ஐட்டம். இது வந்து பன் தோசைன்னு சொல்லிட்டு ஒரு அட்டகாசமான ரெசிபி. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்பாஞ்சியாக இருக்கும். இந்த தோசை வந்து வடகறி இல்லைன்னா சாம்பார் இல்லைன்னா சட்னி எதில் இருந்தாலும் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க அந்த தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது என்னோடய மெஷர்மெண்ட் வந்து இது. நான் வந்து ஒரு cup two hundred and fifty M L எடுத்திருக்கேன். இந்த டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எம்எல்ல ரெண்டு கப்பு நான் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, நம்ம சா நார்மல் சாப்பாட்டு பச்சரிசி ரெண்டு கப்பும் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு கிட்டத்தட்ட ஓவர் நைட் நான் சோக் பண்ணியிருக்கேன். நல்லா நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். சோக் பண்ண அரிசி எங்கிட்ட இப்போது தயாராக இருக்குது. இப்போ இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை இப்போ வாஷ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இந்த அவலை இந்த அரிசியோடு சேர்த்துட்டு நான் அரைக்க போகிற தோசை மாவு பதத்துக்கு நான் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வந்து இங்கே ரெண்டு கப்பு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கப்பு, எந்த கப்பில் அரிசி எடுத்தோனோ அதே கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதே கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு துருவின தேங்காய், துருவின தேங்காய் ஒரு கப்பு, அவல் ஒரு க ஒரு கப்பு, ரெண்டு கப்பு அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது மூணு ஒன்றா சேர்த்து இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம அரைச்ச மாவு நான் வந்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா கையில் நாலஞ்சு வாட்டி பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம தோசை வைப்போம். நம்மளோட தோசை பேட்டர் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் நான் புளிக்க வச்சுருக்கேன். பாருங்க, புளிக்க வச்சதை நல்லா ஒரு கலந்துருங்க. இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு போட்டுடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வைக்கிறேன். சின்னதாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்லாட்டும். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம் ஒரு பிஞ்ச், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு பச்சை மிளகாயும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்து.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே அந்த உளுத்தம்பருப்பு செவந்துரும். கொஞ்சம் எடுத்துன்னு போய் அப்படியே அந்த பேட்டரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு கலக்கலக்கி விட்டுருங்க. இப்போது நம்மளோட பேட்டர் தயார். வாங்க தோசை வாத்துருவோம். நான் இப்போ நம்ம இந்த கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சோம்ல, அந்த கடாயே வைக்கிறேன். வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு மூணு கரண்டி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சைடில் எண்ணெய் விட்டுருங்க. மூடி போட்டு cook பண்ணுங்க. ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி பன்னு மாதிரி சாஃப்டாக அதே நேரத்தில் உப்பெல்லாம் வந்துருக்கு பாருங்க. இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் திருப்பி போடுங்க. போட்டு இந்த பக்கமும் எண்ணெய் விடுங்க. பார்த்தீங்களா நம்மளோட பன் தோசை. நான் மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் டார்க் ஆக்குறேன். இப்போ ஓப்பன் குக்கிங்கே பண்ணுங்க, மூடாதீங்க. இந்த பன் தோசைன்னு சொல்றதுக்கான அழகே அதுதான். நல்லா பன்னு மாதிரி உப்பலாக இருக்கும். பிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ஐட்டம் வந்து ஊற வச்சு சாப்பிட்றது. சாம்பார், வடகரி, சட்னி எதுவாக இருந்தாலும் ஊற வைங்க. ஒரு மூணை போட்டு தட்டில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தோணும். பார்த்தீங்களா இந்த மாதிரி வரணும். ரெண்டு பக்கமும் இது மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் மேலே வரும், உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்மளோட பன் தோசை பார்த்தீங்களா ரெண்டு பக்கமும் நான் டார்க் ப்ரௌன் ஆக்கியிருக்கேன். பன் தோசை தயார். நான் இன்னொரு தோசை போட்டு காட்டுறேன் பாரு. மூடி போட்டு cook பண்ணு. பொறுமையாக அந்த பக்கம் போடு. இப்போ இந்த பக்கம் திருப்பி ஃப்ளேமை கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்க.
நம்மளோட ரெண்டாவது தோசை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட பன் தோசை ஒரு அட்டகாசமான ரெசிபி. இது கையில் எடுத்தீங்கன்னா அவ்வளோ லேசாக இருக்கும். அது இப்படி பிட்டுட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, பிட்டு காட்டுறேன் பாருங்க, பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக உள்ள ஃபென்டாஸ்டிக்காக வெந்து பிரமாதமாக இருக்கும். ஸோ நம்மளோட பன் தோசை அட்டகாசமாக தயாராகிடுத்து. நான் வந்து ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி நான் ஒரு தக்காளி சட்னி பண்ணிட்டேன். அந்த தக்காளி சட்னியோட இப்போ சர்வ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கு வந்து லிக்விடாக சைட் டிஷ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.